கிட்டத்தட்ட 29 சாட்சியங்கள், 75 ஆவணங்கள் வந்துட்டு எல்லாமே உள்ள விசாரிக்கப்பட்டு பார்க்கப்பட்டு தான் இன்னைக்கு இந்த ஜட்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கு. உச்சபட்ச தண்டனையாக 30 வருட காலம் ஆயுள் தண்டனை, எந்தவித குறைப்பும் சலுகைகளும் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு ஜட்மெண்ட் இன்னைக்கு வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது எவ்வளவு கொடூரமா கேங் ரேப் செய்யப்பட்டு ஓடும் பேருந்துல எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இன்சர்ட் பண்ணப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம இந்தியன் லீகல் சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா death penalty is a debatable concept. அது வேணுமா வேணாமா, எதுக்கு கொடுக்கலாம், கொடுக்கும்போது அது மனித உரிமை மீறல், யார் உயிரையும் எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்னுடைய பெண் 8ஆம் வகுப்பு படிக்கிறா, அவளை நான் பாத்துக்கணும் இப்படின்னு மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அவங்க கேட்டாங்க இல்லையா? இது இதனால எந்த வித கருணையும் சலுகையும் காட்டப்படல, காட்டவும் பட மாட்டாது அப்படிங்கறதுதான் விஷயம்.
இன்னொன்னு ஞானசேகரன் கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொண்ணுடைய வாக்குமூலத்துல இருந்தது யார் இந்த சார் அப்படின்னு அந்த பின்புலம் தெரியாமலே போயிடுச்சு.
ஏன்னா ஆதாரங்களை அளித்தல் அப்படிங்கிற ஒரு செக்ஷனும் இங்க போடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபாரன்சிக் உள்ள வந்திருக்காங்க. ஞானசேகரனோட போன் திரும்ப திரும்ப ஒரு பெரிய விஷயமா அதுல பேசப்பட்டுச்சு. சோ அப்படி இருக்கும்போது அந்த 6:30 மணி டு 9 மணிக்குள்ள வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 8:52 வரைக்கும் ஞானசேகரன் போன் பிளைட் மோட்ல தான் இருந்தது அப்படிங்கிறது தான் இப்ப ஏர்டெல் ப்ரொவைடரோட நோடல் ஆஃபீஸரும் ஒன் ஆஃப் the விட்னஸா உள்ள வந்து சொன்ன ஒரு விஷயமா இங்க சொல்லப்படுது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் தான் ஞானசேகரனுக்கு மிஸ்டு கால் அலர்ட்டே வர ஆரம்பிச்சிருக்கு. சோ அந்த சாரை கூப்பிட்டா வரணும் வைக்கணும்னு சொல்றது எல்லாமே.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஞானசேகரன் அவருடைய வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு. இது குறித்து தான் வந்து வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவங்க கிட்ட நம்ம பேச போறோம். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து அனைவரும் எதிர்பார்த்த தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு தீர்ப்பு அப்படின்றதால எல்லாருமே வந்து செய்தி முன்னாடி உட்கார்ந்துட்டாங்க ஞானசேகரனுடைய தீர்ப்பு அப்படின்ட்டு. அவருக்கு ஆயுள் தண்டனை அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இது எப்படி நம்ம பார்க்கலாம்? இது தீர்ப்பின் பின்னணி, அப்புறம் அந்த 11 விஷயம் சொல்லியிருக்காங்க குற்றவாளி, அந்த இதெல்லாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா.
ஆமா, கண்டிப்பா. ஆனா கேஸோட ஃபுல் அனாலிசிஸ் நம்ம பார்க்கும்போது மே 28ஆம் தேதி 11 பிரிவுகளின் கீழ் 11 குற்றங்களும் உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டது. சொல்லப்பட்டு இன்னைக்கு ஜூன் 2ஆம் தேதி தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அன்னைக்கே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தான் கண்டிப்பா ஆயுள் தண்டனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா ஞானசேகரன் மீது குண்டாஸ் வழக்கும் போடப்பட்டிருந்தது. அவர் முன்னாடியே இந்த மாதிரி வந்து ஹாபிச்சுவலா செக்ஷுவல் ரிலேட்டட் திங்ஸ்லயும் அவர் ஈடுபட்டு இருந்த ஹராஸ்மெண்ட்லயும் ஈடுபட்டு இருந்த ஒரு விஷயம், பிளஸ் 20க்கும் நிகரான வழக்குகள். அதனை தொடர்ந்து இவர் இந்த கேஸ்ல அரெஸ்ட் ஆகி உள்ள போனதுக்கு அப்புறம் டிசம்பர் 24 அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அரெஸ்ட் ஆகி உள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா இன்னும் ஒரு 6 வழக்குகள் வந்து அந்த இடத்துல வந்தது. எல்லாமே கொள்ளை வழக்குகள். அந்த இடத்துல அந்த தார் காரை பயன்படுத்தி பண்ண விஷயங்களா இருக்கட்டும், அதுல ஒரு முதல் வழக்குல வந்து பள்ளிக்கரணை போலீசாரால அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு திரும்ப புழல் சிறையில இருந்து அவர் எடுத்துட்டு போய் அடைக்கப்பட்டார் திரும்ப. சோ இந்த மாதிரி கண்டினியூஸா is been into like I mean doing offence actually அந்த இடத்துல. ஓகே, பல விதமான அஃபென்சஸ் அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காரு. பட் 2017க்கு அப்புறம் வந்துட்டு இல்ல எந்த விதமான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லயும் அவர் ஈடுபடல அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இப்போ நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஓகே, ஏன்னா குற்றங்கள் வந்து ஒரு வாட்டி செஞ்சாலும் தப்பு தான், கண்டினியூஸா செஞ்சாலும் தப்பு தான்.
கண்டிப்பா
ஸோ இதன் விளைவாக தான் ஜனவரி 5ஆம் தேதி கூண்டாஸ் வந்து வழக்கும் பதியப்பட்டது அவர் மீது. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு வந்திருக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 29 சாட்சியங்கள், 75 ஆவணங்கள் வந்துட்டு எல்லாமே உள்ள விசாரிக்கப்பட்டு பார்க்கப்பட்டு தான் இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கு. உச்சபட்ச தண்டனையாக 30 வருட காலம் ஆயுள் தண்டனை, எந்தவித குறைப்பும் சலுகைகளும் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு ஜட்ஜ் ராஜலட்சுமி அவர்களால சென்னை மகளிர் நீதிமன்றத்துல.
மேம், அது வந்து மரண தண்டனையா மேபி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா பொள்ளாச்சி வழக்குலயும் ஆயுள் தண்டனை தான் வந்தது. இவருக்காவது அட்லீஸ்ட் மரண தண்டனை கொடுப்பாங்களா? ஏன் மரண தண்டனைக்கும் ஆயுள் தண்டனைக்கும் என்ன வித்தியாசம்? எதற்காக இவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது?
ஏன்னா நீங்க இந்த மரண தண்டனை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிராவிட்டி ஆஃப் the அஃபென்ஸ்னு ஒண்ணு இருக்கு. எந்த விதம் இப்போ செக்ஷுவல் ஃபார்ம்ஸ் ஆஃப் திங்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கு, செக்ஷுவல் அபியூஸ் இருக்கு, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கு, ரேப் இருக்கு, கேங் ரேப் இருக்கு, இந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்துட்டு நிர்பயா கேங் ரேப் எடுத்துக்கிட்டோம்னா அதுல டெத் பெனால்டி கொடுத்தாங்க. அது எவ்வளவு கொடூரமா கேங் ரேப் செய்யப்பட்டு ஓடும் பேருந்துல எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இன்சர்ட் பண்ணப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க வந்து எல்லாமே குற்றங்கள் தான். ஏன்னா ஒரு பெண்ணை வந்துட்டு அவங்க பர்மிஷன் இல்லாம 2 நிமிஷம் பார்த்தாலே தப்பு தான். ஓகே, அப்படி இருக்கும்போது நான் ஏன் கிராவிட்டி ஆஃப் the கிரைம்னு சொல்றேன்னா seriousness of the crime matters. Okay, ஏன்னா ஒரு பெண்ணை பாக்குறது, அவங்க பர்மிஷன் இல்லாம தொடுறது, அவங்கள வந்து மொலாஸ் பண்றது, அப்புறம் வந்துட்டு ரேப் பண்றது, இந்த மாதிரி பல ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா அந்த இடத்துல. அது கேங் ரேப்பா, கேங் ரேப்னால அவங்க இறந்து போறாங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க இருக்கு இல்லையா. கொல்கட்டா ரேப் கேஸ் எடுத்துக்கோங்க அந்த இடத்துல, அதுவும் டெத் பெனால்டி பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். பட் அங்கேயுமே லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்னு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒண்ணு. ரெண்டாவது எவிடன்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்றது ஒண்ணு, இதெல்லாம் பார்க்கும்போது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் தான் டெத் பெனால்ட்டின்னு ஒண்ணு இருக்கு. ஸ்டில் நம்ம இந்தியன் லீகல் சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா death penalty is a debatable concept. அது வேணுமா வேணாமா, எதுக்கு கொடுக்கலாம், கொடுக்கும்போது அது மனித உரிமை மீறல், யார் உயிரையும் எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த gravity of the crime death penalty கொடுக்குற அளவுக்கு இருக்கான்னு கேட்டா அது நம்மளே ஒப்பிட்டு பாத்துக்கலாம். டெல்லி ரேப் கேஸுக்கும் இதுக்கும் அதுக்கு டெத் பெனால்டி கொடுத்தாங்க, வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா?
வித்தியாசம்.
அதை வச்சுதான் அது எந்த வகையான ஒரு தண்டனை அப்படிங்கறத முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா மேம். இன்னொன்னு, அவர் வந்து அந்த தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேஸ் ஹியரிங் வந்தப்பயும் அழுதாரு, எனக்கு அம்மா இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, சோ விட்டுருங்க. அதனால வந்து கொஞ்சம் ஏதாவது இது பண்ணிருக்காங்களா அப்படின்லாம் கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி கேஸ்ல நீங்க பாத்துக்கிட்டோம்னா நாங்க எல்லாமே இளைஞர்கள், வயசான அப்பா அம்மா இருக்காங்க, எங்களுக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும்.
நிச்சயமா
இதுலயே பார்த்தோம் அப்படின்னா அழுத ஒரு விஷயமா இருக்கட்டும், எனக்கு வந்து தந்தை கிடையாது, தாய் மட்டும்தான் இருக்காங்க, என்னுடைய பெண் 8ஆம் வகுப்பு படிக்கிற, அவளை நான் பாத்துக்கணும் இப்படின்னு மாதிரிலாம் அவங்க நிறைய விஷயங்கள் அவங்க கேட்டாங்க இல்லையா? இது இதனால எந்த வித கருணையும் சலுகையும் காட்டப்படல, காட்டவும் பட மாட்டாது அப்படிங்கறதுதான் விஷயம். அதனால இது 30 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்லாம் கிடையாது.
ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது ஆஸ் பர் கவர்மெண்டோட ஒரு வேர்ட் படி பார்த்தோம்னா 14 வருஷம்ன்றதுதான் விஷயம். ஓகே,
இல்ல எப்படி மேம் ஏஜ் கணக்கு பண்ணி ஆயுள் தண்டனை கொடுப்பாங்களா அந்த வருஷம் அப்படின்றது?
அப்படி கிடையாது. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு 11 பிரிவு கீழே என்ன மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் வருதுன்னு இருக்குல்ல, அது எல்லாமே கால்குலேட்டிவா அந்த இடத்துல கொண்டு வரப்படும். ஓகே, இன்னொன்னு இந்த செக்ஷன்ல உச்சபட்ச தண்டனைன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா செக்ஷன் 64 clause 1 of BNS என்ன சொல்லுதுன்னா ஆயுள் தண்டனை, 10 years to ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது தான் விஷயம். அவங்க என்ன மாதிரியான சீரியஸ்னஸ் ஆஃப் விஷயத்துல ஈடுபடுறாங்கன்றதை பொறுத்து தான். ஓகே, ஏன்னா இப்போ பொள்ளாச்சிலே பாத்தீங்கன்னா 1ல இருந்து 5 ஆயுள் தண்டனை வரைக்கும் அவங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, மொத்த பிரிவுகள் பிளஸ் அவங்க அவங்களுக்கான தனித்தனி பிரிவுகள் 75 பிரிவுகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல இருக்கு இல்லையா? சோ அது எல்லாமே வச்சுதான் இங்க டிசைட் பண்ணப்பட்டிருக்கு. பிளஸ் அப்படி ஞானசேகரன் கண்ணீர் வடிச்சதுனால எந்த சலுகைகளும் இதுல காட்டப்படலை அப்படிங்கிறது தான் விஷயம்.
நிச்சயமா மேம். இப்ப நீங்க சொன்னீங்க எந்த சலுகைகளும் இல்லாமல் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டதுன்னு. அதாவது இந்த காந்தி ஜெயந்தி அப்பெல்லாம் அந்த மன்னிப்பு கொடுத்து விடுவாங்கல்ல, அந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, ஏன்னா இதுல வந்து ரெமிஷன் கிடையாதுன்ற ஒரு வார்த்தை இருக்கு. ஓகே, எந்த விதமான சலுகைகளும் எந்த விதமான தண்டனை குறைப்புகளும் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குனாவே நீங்க சொன்ன மாதிரி நன்னடத்தையின் காரணமாக கருணையின் அடிப்படையில் இவர் விடுவிக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இந்த கேஸ்ல இருக்க போறது கிடையாது. பட் எஸ், அவங்க தரப்பு வழக்கறிஞர் அப்பீல் போறது it is a basic right. Okay, constitutional right இருக்கும்போது அவங்க அப்பீல் போறது, அவங்க அப்பீல் போவாங்க அந்த இடத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். இன்னொரு ஞானசேகரன் கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொண்ணுடைய வாக்குமூலத்திலே இருந்தது யார் இந்த சார் அப்படின்னு அந்த பின்புலம் தெரியாமலே போயிடுச்சு.
இந்த கேஸ்ல இப்போ முழுக்க முழுக்க நீங்க இன்னைக்கு நம்ம பார்த்திருப்போம் வந்த விஷயங்களை தாண்டி இருக்க ஒரு விஷயம் என்னன்னா செக்ஷன் 358 BNSS படி வந்து பார்த்தோம்னா ஒரு கேஸ்ல ஒரு குற்றவாளி இருக்காங்க அப்படிங்கறத தாண்டி இன்னொருத்தரும் இதுல குற்றவாளியா இருக்காங்க, இவங்க மறைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஜட்ஜு அவர்களுக்கு தோணுன்னா இந்த ப்ரொவிஷன் கீழே அவங்களே அவங்கள உள்ள கொண்டு வரலாம், கேஸ்க்குள்ள அவரையும் இணைத்து விசாரணை நடத்தலாம் நீதிமன்றம். ஓகே, பட் ஆனா இது அப்படி யாரும் இல்லைங்கிறது தான் விஷயமா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இதுல வந்து எக்ஸ்பர்ட் விட்னஸ் ரொம்ப பெரிய ரோல் பிளே பண்ணிருக்கு. ஏன்னா ஆதாரங்களை அளித்தல் அப்படிங்கிற ஒரு செக்ஷனும் இங்க போடப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபாரன்சிக் உள்ள வந்திருக்காங்க. ஞானசேகரனோட போன் திரும்ப திரும்ப ஒரு பெரிய விஷயமா அதுல பேசப்பட்டுச்சு இல்லையா, ஒரு பெரிய வெப்பன் ஆஃப் the கேஸ் இதுல.
கண்டிப்பா மேம். ஆமா
ஓகே, சோ அப்படி இருக்கும்போது அந்த 6:30 மணி டு 9 மணிக்குள்ள வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 8:52 வரைக்கும் ஞானசேகரன் போன் ஃபிளைட் மோட்ல தான் இருந்தது அப்படிங்கிறது தான் இப்ப ஏர்டெல் ப்ரொவைடரோட நோடல் ஆஃபீஸரும் ஒன் ஆஃப் the விட்னஸா உள்ள வந்து சொன்ன ஒரு விஷயமா இங்க சொல்லப்படுது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் தான் ஞானசேகரனுக்கு மிஸ்டு கால் அலர்ட்டே வர ஆரம்பிச்சிருக்கு. சோ அந்த சாரை கூப்பிட்டா வரணும் வைக்கணும்னு சொல்றது எல்லாமே அந்த பெண்ணை மிரட்டுவதற்காகவும் அங்க மிரட்டி தன்னுடைய காரியத்தை சாதிச்சு கொள்றதுக்காகவும் ஞானசேகரன் எடுத்த ஒரு விஷயமா தான் அங்க இருக்கு. அதை தாண்டி வேற யாரும் அதில் இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்திருக்க ஜட்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கு.
நிச்சயமா மேம். இப்போ பொள்ளாச்சி கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த வருடங்கள் ஆட்சி தீர்ப்பு வழங்குறதுக்கு. ஆனா ஞானசேகரன் வழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 5 மாசத்திலேயே வந்து தீர்ப்பு கிடைச்சு. என்ன வித்தியாசம் மேம்? ஏன் அது காலதாமதம், இது உடனே கிடைத்ததற்கான காரணம் என்ன?
ஏன்னா இது வந்து பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து சார்ஜ் ஷீட் போடப்பட்டது. டிசம்பர் 28 போல ஹைகோர்ட்டோட டைரக்ட் சூப்பர்விஷன்ல Public interest litigation Varalakshmi advocate அவர்களும் மோகன்தாஸ் அவர்களும் அட்வொகேட் அவர்களும் ஃபைல் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பெட்டிஷன்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. அதன் விளைவாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், 3 IPS அதிகாரிகள், பெண் IPS அதிகாரிகள், ஐமன் ஜமால், பிருந்தா அவர்கள், ஸ்னேகா அவர்கள், இவர்கள் தலைமையில தான் அடுத்தடுத்து இந்த கேஸ் நிறைய டேர்ன் எடுத்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா? ஒரு கேஸ் பொறுத்த வரைக்கும் எஸ், ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க, 90 டேஸ்க்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், விரைந்து ட்ரையல் நடத்தணும், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும், குற்றவாளி தப்பித்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எங்கேயும் ஞானசேகரனுக்கு எந்த வித பெயிலும் கொடுக்கப்படல. பட் ஞானசேகரன் வந்து ஏப்ரல் 8ஆம் தேதி வந்துட்டு இல்லைங்க எனக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இல்லை, என்ன இந்த கேஸ்ல இருந்து விடுவீங்கன்னு போட்ட பெட்டிஷனும் அந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டுச்சு அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது ஏன் இந்த டிலே அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயம் டிலே ஆகுறதுனால யாரோ தப்பிச்சு போறாங்கன்னு அர்த்தம் கிடையாது, சீக்கிரம் முடிக்கிறதுனால யாரையோ காப்பாத்த போறாங்கன்ற அர்த்தமும் இல்ல. முழுக்க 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 எவிடன்ஸ் மட்டும் தான் வச்சு இந்த கேஸ் டிசைட் ஆக போகுது. பிளஸ் சாட்சியங்கள், ஏன்னா யாரும் இதுலயும் யாருமே பிறல் சாட்சியா மாறல. நீங்க அந்த கேஸ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட வீடியோஸ், 200 கிட்டத்தட்ட 50, 70, 75 பெண்கள் இல்லையா அந்த இடத்துல.
ஆமா,
சோ எல்லாரையும் கவுன்சிலிங் கொடுத்து வர வைக்கணும். பிளஸ் வந்த அந்த 8 பெண்களுக்கும் உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்னாலதான் இந்த ப்ரொசீஜரல் டிலே ஏற்பட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு 1100 வீடியோ வந்து ரிட்ரை பண்றதுனா எவ்வளவு காலங்கள் எடுக்கும் அந்த இடத்துல.
கண்டிப்பா,
சோ அதுக்கான ஒரு ப்ரொசீஜரல் டிலே தான் ப்ராசஸுக்கான ஒரு விஷயமா தான் அந்த இடத்துல அது எடுத்துக்கொள்ளப்பட்டது.
நிச்சயமா மேம். இன்னொன்னு, இந்த கேஸ் வந்து தமிழ்நாடு போலீஸை ஹேண்டில் பண்ணதாலதான் இப்ப வந்து நீதி வந்து அதாவது நிலையா இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சைகள் பரவுதுல்ல மேம். இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல?
ஏன்னா இதுல இப்போ இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, இப்போ ஒரு ஜட்மெண்ட் இருக்கு அப்படின்னா அந்த ஜட்மெண்ட் வந்து பேசலாம், பட் அதுல விமர்சிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
கண்டிப்பா,
விமர்சிச்சா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஓகே, ஏன்னா இங்க வைக்கிற கேள்விகள் கண்டிப்பா, ஏன்னா இது திரும்ப திரும்ப ஒரு அரசியல் கட்சி நோக்கி இருக்கு அப்படின்னும் போது மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாமே கேள்விகள் எழுப்பிட்டு தான் இருப்பாங்க இந்த இடத்துல. இது வந்து லோக்கல் போலீஸே பண்ணதுனால வரல அப்படின்னும் போது திரும்ப இந்த விஷயம் என்னன்னா முழுக்க முழுக்க எவிடன்ஸை வச்சுதான் இந்த கேஸ் வந்து இன்னைக்கு டிசைட் பண்ணப்பட்டிருக்கு.
நிச்சயமா,
ஓகே, அப்படி இருக்கும் போது இது வச்சு மேபி இது வந்து அடுத்தது அப்பீல் போகும்போது திரும்ப அதே எவிடன்ஸை வச்சுதான் இந்த தண்டனை அதுவே வந்து நீட்டிக்கப்பட போதா இல்ல குறைக்கப்பட போதா அப்படிங்கிறதுமே அந்த எவிடன்ஸை வச்சுதான் டிசைட் ஆக போகுது இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா எங்களுக்கு வந்து இல்லைங்க தமிழக காவல்துறை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எஃப்ஐஆர் வந்துட்டு டெக்னிக்கல் கிளிச்சில் லீக் ஆச்சுன்றாங்க, அப்புறம் தேசிய தகவல் மையம் அவங்க தான் பொறுப்புன்னாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொன்னதன் விளைவாகத்தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள அப்பாயிண்ட் பண்ணாங்க. நேஷனல் கமிஷன் ஃபார் விமனும் உள்ள என்கொயரிக்கு வந்தாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே அதனாலதான் நடந்துச்சு.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க மோகன் தாஸ் சார் சொல்லியிருக்கீங்க அட்வொகேட், அவங்களும் நாங்க இன்டர்வியூ எடுத்திருந்தோம் ரீசெண்டா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தமிழக போலீசார் வந்து அந்த யார் அந்த சாருக்கு விடை கொடுக்கல, சோ வந்து அவங்க அடுத்த கட்டம் நகர்வா நாங்க இதை மேலும் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கொண்டு போறது இருந்தா அவங்க என்ன மாதிரி மூவ் எடுப்பாங்க?
இதுல இன்னொன்னு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கல அப்படின்னா அவங்க கண்டிப்பா வெளியில வந்து சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா,
ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து முன்னாடி சொல்லும் போது இல்ல இதுல வந்து எல்லா இடத்துலயும் சார் சார்னு இருந்ததை ஒரு விஷயம் சொன்னதாகவும், அப்புறம் இப்ப வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா இல்ல அந்த மாதிரி ஒரு விஷயங்களே இல்ல. ஏன்னா இது எல்லாமே எவிடென்ஷியலா ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு, எவிடென்ஷியல் ப்ரூஃபா தான் இது எல்லாமே பார்க்கப்படுது இந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி பார்க்கும்போது இது திரும்ப அது கேள்விகளா தான் இந்த இடத்துல எழுப்பப்பட்டுட்டு இருக்கு எல்லாமே. நாங்க மேலும் மூவ் ஃபார்வர்ட் பண்ணுவோம் அப்படின்றது ஒரு காசா இருந்தாலும், பட் பாதிக்கப்பட்ட பெண் இந்த இடத்துல வந்துட்டு இல்லைங்க நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் இல்லை. ஏன்னா இப்ப நிறைய கேசஸ் நம்ம பாக்குறோம் இல்லையா? இப்ப வெளியே வரும்போது சொல்லும் போது இல்லைங்க நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கப்படலை அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. இப்ப ரீசெண்டா நம்ம நடந்த ஒரு விஷயம், அரக்கோணத்துல நடந்த ஒரு விஷயம், அது பாதிக்கப்பட்ட பெண் வந்துட்டு தெய்வ செயலுக்கு அகேன்ஸ்டா எத்தனை இது கொடுத்துட்டு இருக்காங்க, நான் கொடுத்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டே இல்லைங்க, இந்த ஸ்டேட்மெண்ட்ல உடன்பாடு இல்லைங்க, இந்த மிரட்டி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்னு நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் வைக்கிறாங்கல்ல.
ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை நம்ம பார்க்க முடியல.
நிச்சயமா அவங்க வந்து துணிச்சலா வந்து பிரஸ் மீட் பண்ணி பண்றாங்க. ஆனா இந்த பெண்மணி அப்படின்னும் போது இவங்க வீட்டுல கொஞ்சம் தயக்கம் இருக்கலாம், இல்ல இவங்க கிட்ட ஏதாவது தயக்கம் இருக்கலாம்.
அவங்க தயக்கம் இருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்ல இல்ல. ஏன்னா அவங்களோட கம்ப்ளீட் ஐடென்டிட்டில இருந்து எல்லாமே அவங்க வந்து வெளியில வந்தும் இந்த அளவுக்கு அவங்க இன்னைக்கு ஸ்டபனா நின்னதோட ஒரே ரீசன் தான் இன்னைக்கு இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட், இன்னைக்கு இந்த ஒரு தண்டனை வந்து நம்மளால பாக்குறோம் இந்த இடத்துல. ஓகேவா? அப்படி இருக்கும் போது இல்ல எனக்கு சாட்டிஸ்பாக்சனே இல்லைங்க, இதுல கண்டிப்பா எனக்கு வந்து த்ரெட்டனிங் இருக்கு, எல்லாமே இருக்குன்னா பாதிக்கப்பட்ட விக்டிம் அதுக்காக குரல் கொடுக்கணும் இந்த இடத்துல அப்படிங்கிறது தான் விஷயம். பட் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லாம இது விசாரிக்கப்படுதுன்னா இன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு.
கண்டிப்பா மேம். இன்னொன்னு, தமிழக அரசு சார்பா வந்து பெண்களை பின்தொடர்ந்தாலே 5 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டீட்டெயில் பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா, இல்ல தமிழக அரசு இதன் விளைவாக தான் வந்து சட்ட மசோதா வந்து இயற்றியிருந்தாங்க. ஓகே, எல்லாமே இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே ஒரு மாதத்துக்குள் தண்டனை நிறைவேற்றப்படும்ன்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து 2 வருடம்ன்றது 4 வருடம், 5ன்றது 10 வருடம், 10ன்றது 20 வருடம், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. ஓகே, அது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்பட்டுச்சு அந்த இடத்துல. பட் இது எந்த அளவுக்கு வந்து பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் அந்த இடத்துல இருந்துட்டு இருந்தது இல்லையா? சோ மேபி அவங்க சொன்னதோட நிறுத்திடாம அந்த விஷயத்த மேபி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அடுத்தது நடக்கும், இந்த பிராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன்லயும் கொண்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இன்னும் வெளியில வரதுக்கான ஒரு தைரியமா அது கண்டிப்பா இருக்கும். இங்க
கண்டிப்பா மேம். இன்னொன்னு, இந்த ஞானசேகரன் கேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை வந்து ஒரு கேஸா பார்க்காம இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
முன்னாடி கோர்ட்டே அதுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுன்னும் போது அவங்களுக்கு நீதி எப்படி வாங்கி தரணும் அப்படின்னும் போது கட்சிகள் இல்லாமல் எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் வந்தாலுமே வந்து உடனே அரசியல் எடுத்துக்கொள்றதை வந்து இங்க நம்மளால பார்க்க முடியுது இல்லையா? ஏன்னா பொள்ளாச்சி கேஸ் வரும்போதா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வரும்போதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்போது ஒரு ஒரு கட்சி இன்னொரு கட்சியை சாடுறதா இருக்கட்டும், இல்ல நாங்க தான் இதை பண்ணோம்னு அவங்க வந்துட்டு ப்ரைட் மூமெண்ட் எடுத்துக்கிறதா இருக்கட்டும். இதுல யாரு என்ன பண்ணாலும் பாதிக்கப்பட்ட வழியில வராம ஏதாவது நடக்குமா?
கண்டிப்பா.
கண்டிப்பா இந்த விஷயம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்குமே போய் சேர வேண்டிய ஒரு விஷயம் தான்.
நிச்சயமா மேம். இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இந்த தீர்ப்பு வந்து அன்சாட்டிஸ்பைடா இருந்தா மேபி அவங்க அடுத்த மூவ் என்ன பண்ணுவாங்க?
அன்சாட்டிஸ்ஃபைடா இருந்தது அப்படின்னும் போது இங்க அவங்க சொன்ன ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ல இருந்து, ஸ்டேட்மெண்ட்ல இருந்து, பிளஸ் அவங்க கோர்ட்டுக்கும் வந்து சொல்லியிருக்கணும். அப்ப அவங்க எல்லாமே சொல்லியிருக்கலாம்ல, அவங்களுக்கான அடுத்தடுத்த டைம்ஸ் அவங்க வந்து சொல்லப்பட்டுச்சு இல்லையா?
கண்டிப்பா நேரம்
கொடுக்கப்பட்டது இல்லையா நேரம். அதை தாண்டி அவங்க இல்லைங்க அப்ப வந்து நான் த்ரெட்டனிங்னால இப்படி பண்ணிட்டேன், இதனால இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு அது ரொம்ப இது வரைக்கும் யாருமே அப்படி வந்தது கிடையாது. யாருன்னு கூட சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே,
கரெக்ட் மேம். இருந்தாலும் இது வந்து ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம் இருந்ததால, இன்னொன்னு தமிழக போலீஸே விசாரிச்சதால மேபி இருந்திருக்கலாம் மேம்.
இது எல்லாமே நீங்க திரும்ப மேபின்னு தான் சொல்றீங்க. Okay, which like it is a presumption தான். அந்த இடத்துல இருந்திருக்கலாம், கரெக்ட்.
இல்ல எல்லாருமே யோசிக்கக்கூடிய தருணத்துல இருக்கும்ல மேம்.
எல்லாமே இருந்திருக்கலாம். But as a person into legal field நம்ம எல்லாமே எவிடன்ஸை வச்சு மட்டும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கோம், சரியா? அப்படி இருக்கும்போது எவிடன்ஸ் கரெக்டா இருந்தது வச்சுதான் இவர் குற்றவாளி, இவருக்கு வந்து 11 பிரிவுகளின் கீழ் இந்த தண்டனைகள் எல்லாமே BNS act, IT act இந்த எல்லாமே வச்சு தண்டனைகள் வழங்கப்பட்டதுன்றதுதான் ஒரு விஷயம். ஓகே, இப்ப அது பாதிக்கப்பட்ட பெண் ஒரு வேளை அந்த மாதிரி வெளியில வராங்க அப்படின்னும் போது வெளியில வந்து அவங்க அதுக்கான வாய்ஸ் அவுட் பண்ணணும் இல்லையா? பண்ணும்போது அதுக்கான நடவடிக்கைகள் அடுத்தது இருக்கும்.
அதான் மேம், அந்த மூவ் அவங்க என்ன மாதிரி அடுத்து கேஸ் எப்படி கொண்டு போவாங்க
இவங்க வராங்க வந்து திரும்ப அந்த இடத்துல ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க, இல்ல கோர்ட்டை நாடி டைரக்டா சொல்றாங்க அப்படின்னும் போது அவங்க எல்லாத்துக்குமான எக்ஸ்பிளனேஷன் அந்த இடத்துல கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஆமா, ஏன் அப்ப எக்ஸாக்ட்லி ஏன் அப்ப பண்ணல, ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அவங்க அந்த இடத்துல கொடுக்கணும்.
இதுக்கு முன்னாடி ஏன் இது பண்ணல? ஓகே ஓகே மேம், இப்போ குற்றவாளிக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தாச்சு, குற்றவாளி தரப்புல இருந்து என்ன மேம் பண்ணுவாங்க?
கண்டிப்பா அடுத்தது அப்பீல் தான் போவாங்க. ஓகே, இதை நோக்கி இந்த எவிடன்ஸ் இதை வச்சு இல்லைங்க இந்த இடத்துல வந்து இப்ப அவரே என்ன சொல்லியிருந்தாருன்னா குற்றவாளி தரப்புல 30 வருடம் அப்படிங்கிறது இந்த 64 கிளாஸ் 1ல உச்சபட்ச தண்டனை. இதை கூட நாங்க ஒரு பாயிண்டா யூஸ் பண்ணி வித்தவுட் ரெமிஷன் அப்படிங்கிறது it is against வந்துட்டு அவங்களோட பிரைவசி இது பண்ற மாதிரி கான்ஸ்டியூஷனல் லா படி. அதனால இதை வச்சு நாங்க அப்பீல் போறது கூட இது ஒரு பாயிண்டா நாங்க யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா எந்த குற்றவாளியும் குற்றத்தை ஒத்துக்கொள்றது கிடையாது எங்கேயுமே இல்லையா?
ஒத்துக்க மாட்டாங்க கண்டிப்பா.
இதை வச்சு அவங்க அடுத்தது அப்பீல் போவாங்க. அப்பீல் போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா மேக்சிமம் இந்த மாதிரி அப்பீல் போகும்போது எல்லாமே நமக்கு தண்டனைகள் குறைக்கப்படுறது அப்படிங்கிறது மிக அது முக்கியமான குற்றவாளிகளுக்கு அது சான்சஸ் வந்து 0.1% கூட நம்ம இடத்துல சொல்ல முடியாது.
ஆனா அந்த அப்படி கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
அப்பீல் இருக்கும். சரி, again it depends with the discretionary power. Okay, கொடுக்கும் போது அந்த அப்பீல் முதல்ல அக்செப்ட் பண்ணப்படணும் அந்த இடத்துல ஃபார் ஹியரிங். ஓகே, அந்த பெட்டிஷன் முதல்ல அக்செப்ட் பண்ணப்படணும். அதை அக்செப்ட் பண்ணாம இல்ல கரெக்டா தான் இருக்கு அப்படின்னும் போது அந்த இடத்துல அவங்க கேன்சலும் பண்ணலாம். பட் கேன்சலும் அந்த இடத்துல வந்து அவங்க அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸும் பண்ணலாம். ஓகே, பட் நம்ம அகைன் கான்ஸ்டியூஷனோட பேசிக் ரைட் அப்படின்னு போகும்போது பார்த்தோம்னா ஓகே அக்செப்ட் பண்ணப்பட்டு அப்புறம் இதே மாதிரி விசாரணைகள் செய்யப்பட்டும் இதே தண்டனையும் அங்க உறுதிப்படுத்தப்படலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். இந்த ஞானசேகரன் கேஸ் பத்தி பல விஷயங்களை கொடுத்தீங்க, நன்றி மேம்.
நன்றி.